Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் நலமா இருக்காங்களா? தாராளமாக எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயத்தை நம்ம பண்ணலாம், எதை எதை பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில்டான நமது பொதுவான ராசி பலனை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவறவிட மாட்டீங்க. எதுக்காக நமது சேனலோடு நீங்கள் இணைந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய rasi palangal உடனடியாக உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக நமது சேனலோடு இணைந்திருங்கள். எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி @IAM IM அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா @IM மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும். எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி @IM அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள், கல்யாண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி 2023ஆம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருஷம் சித்திரை மாதம் 5ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் 5 கூடிய சனி பகவான் ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ளார் நண்பர்களே. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் ஒருவேளை உங்களது திருமணம் சம்பந்தமாக இருக்கலாம், அல்லது உங்களது குடும்ப உறுப்பினர்களுடைய திருமணம் சம்பந்தமாக இருக்கலாம். அந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது சிறப்பாக கைகூடும். பெரும்பாலான காரியங்கள் வெற்றிகளை பெறுங்க. அதில் சுபகாரியம் முக்கியமானதாக முதன்மையானதாக இருக்குது. உங்க குடும்பத்தில் இப்பொழுது திருமணங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை நீங்கள் திருமண வயதில் இருந்தால் உங்களுக்கு நடக்கலாம், அல்லது உங்களது குடும்பத்துல மகன், மகள் அல்லது யாருக்காவது திருமண வயதில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கான திருமண முயற்சிகள் கண்டிப்பாக சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க.
மேலும் குழந்தை பாக்கியம் யோகம் இருக்கிறதுனால உங்களது இல்லத்துல உங்களுக்கான குழந்தைகளோ அல்லது உங்களுக்கான பேர குழந்தைகளோ கண்டிப்பாக தவழக்கூடிய வாய்ப்புகள் பற்றிய நல்ல ஒரு செய்திகள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேருங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. வம்ச விருத்தி இன்றைய தினம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப வலுவாகவே இருக்குது. கலைஞர்களுக்கு இன்றைய தினம் கலை சார்ந்த பணிகளில் நல்ல ஒரு ஆதாயமான சூழ்நிலை இருக்கிறதுனால மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு மிகச்சிறப்பான மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுகிறது. அலுவலக பணிகளில் பொதுவாகவே இன்றைய தினம் உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துறது மூலமாக அதிகமான பாராட்டுகளை நீங்கள் ஈட்டக்கூடிய ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமையப்பெறுது நண்பர்களே. காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிகச்சிறப்பாகவே அமைந்தாலும் உங்களுக்கு காதலருக்கு பிடிக்காத விஷயங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியான விஷயங்களை நீங்க இன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. உதாரணத்துக்கு உங்களது காதலருக்கு பிடிக்காத துணிகளை நீங்க போடக்கூடாது. அவருக்கு பிடிக்காத கலர்ஸ் நீங்க அந்த மாதிரியான கலர்ஸ்ல வந்து துணியை வந்து உடுத்துறது அல்லது ஸ்டைல்ஸ்ல வந்து துணி உடுத்துறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல உங்க காதலரை வருத்தப்பட வைக்கக்கூடிய சூழ்நிலை இன்றைய தினம் ஏற்படலாம். எனவே கண்டிப்பாக நீங்கள் உங்களது காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டிப்பாக இன்னைக்கு செய்யாம இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மகிழ்ச்சிகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அதை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக அது டபுள் மடங்கு ஆகும். பண லாபங்கள் உங்களுக்கு எதிர்பார்ப்புபடி வியாபாரத்தில் இல்லாமல் போனாலும் வியாபாரத்துல தடை இல்லாத ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. வியாபார வளர்ச்சி கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். பொருளாதாரம் சுமாராகவே இருக்கும் நண்பர்களே. இப்பொழுது பிசினஸ்ல வந்து நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை, அதாவது உச்சமடையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க நண்பர்களே. தன லாபங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க பிசினஸ்க்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்றைக்கு வந்து நிறைய கிடைக்கிறதுக்கான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு வாரமாக அமையுங்க. நல்ல ஒரு அன்பான கவனிப்பு உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்கப்படக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணிகளை எதிர்பார்த்த உங்களது திறமைகள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு வெற்றிகளை பெற முடியும் நண்பர்களே. ஆனால் சீனியர் லெவலில் இருக்கிறவங்க கூட கொஞ்சம் எதிர்ப்புகள் இன்னைக்கு ஏற்படலாம். கொஞ்சம் அமைதியாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அலுவலக பணிகளில் சின்ன சின்ன எதிர்ப்புகளும் வரலாங்க. கடன் தொடர்பான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுலேருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக வலுவாக இருக்கு நண்பர்களே. பெரியவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். மனசுல அமைதி நிறைந்து காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் நீங்கி தெளிவு பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய தினங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலர் யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு லக்கியஸ்ட் கலராக உங்களுக்கு லைட் எல்லோ கலர் அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராகவே இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்களை நீங்கள் உடனடியாக பெறவும் எங்களுக்கான நல்ல ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கணும்னு நினைச்சாலும் சரி, நீங்கள் நமது சேனலோடு இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன், சப்போர்ட் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் நம்பர் 3 மூன்றாம் நம்பரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட எண்ணாக இன்றைய தினம் உங்களுக்கு மூன்றாம் நம்பர் அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் அலுவலக பணிகளை உங்கள் டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துறது மூலமாக உங்களுக்கு புகழ் கூடுங்க. மேலும் காரிய வெற்றிகளும் அதிகமாக இருக்கு. குறிப்பாக கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல சாதகமான சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு பொன்னான நாள் இன்றைய தினங்க. ஆதாயமான ஒரு நாள் இன்றைய தினம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக மனமகிழ்ச்சிகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வகையில் உங்களது கடன் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாம் குறையுங்க. அதனால உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிம்மதி பெருகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கடன் பிரச்சனை தீரும் நாளாக உங்களுக்கு அமைகிறதுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மன அமைதி பெருகுங்க. மனக்குழப்பங்கள்லாம் நீங்கும். இது ரெண்டுமே இன்னைக்கு நடக்கிறதுனால கண்டிப்பா மிக மிக சிறப்பான ஒரு யோகம்னு சொல்லலாம். பெரியவர்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால நீங்கள் வாலண்டியராக போயிட்டு பெரியவர்களுடைய ஆலோசனைகளையும் அவர்களுடைய சிறப்பான நல்ல ஒரு காரிய வெற்றிகளுக்கான நல்ல ஒரு காரணத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக அவருடைய ஆதரவை நீங்கள் பெற முடியும். உங்களது காரியங்கள் பெரும்பாலானவை பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்துடன் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அமைதி நிறைந்த மகிழ்ச்சியான நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.